கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகத்துவம் உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி அதிசயமானவர். ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர். நம்முடைய ஆண்டவரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்து அதிசயங்களை செய்கிற தேவன் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஏன் நம்முடைய கண்களினால் அந்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண முடியவில்லை என்று யோசிப்பீர்களானால் இதற்கு வேதமே அழகாக பதில் கொடுக்கிறது. சங்கீதக்காரன் இப்படியாக ஜெபிக்கிறார்: உமது வேதத்திலுள்ள அதிசயங்களை பார்க்கும்படியாக என் கண்களை திறந்தருளும். அவருக்கு ஒரு காரியம் நன்றாக புரிந்திருந்தது. உலகத்தினுடைய மாம்ச கண்களினால் கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை அதிசயங்களை ஒருபோதும் பெற்றுக்கொள்ள முடியாது, காண முடியாது என்பதை நன்றாக அறிந்திருந்தார். ஆகவே தான் இப்படியாக ஒரு ஜெபத்தை கேட்கிறார். ஆம், இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அனுப்பி கொண்டுதான் இருக்கிறார். ஜெபத்துக்கு பதில் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் நம்முடைய கண்கள் மாம்ச கண்களாக இருப்பது நிமித்தமாகத்தான் அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நம்மால் அனுபவிக்க முடியாமல் போய்விடுகிறது. ஆகவே வருகிற நாட்களிலே கர்த்தருடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண வேண்டுமானால் நம்முடைய ஜெபம் இந்த சங்கீதக்காரன் ஜெபித்தது போல ஜெபிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் அதிசயமானவர் என்பதை ருசித்து பார்க்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.